அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் ஒரே நாளில் எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றி செஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. தயவு செய்து இந்த மாதிரி தப்பை வந்து கல்ஃபில் இருக்கிறவங்க, பொதுவாக சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்க இந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. வாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்கான தண்டனைன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு போச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சவுதி அரேபியாவில் சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு நிகழ்வுகளை பற்றி எல்லா விதமான தகவலும் நம்ம வந்து இங்கே அப்டேட் பண்ணுவோம். எட்டு பேருக்கு மரண தண்டனை அதிரடியாக நிவர்த்தி செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு ஆள் சவுதி குடிமகன். அவரை எதுக்கு தண்டனை நிவர்த்தி செஞ்சிருக்காங்கன்னு அவர்னா, அவர் தன்னோட பெத்த தாயை அவர் கொலை செஞ்சிருக்காரு. அதனால அவரோட தண்டனை, அவரோட கொலை குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டனால அவருக்கு மரண தண்டனை வந்து நிறைவு செய்யப்பட்டிருக்கு. அது இல்லாம இன்னொரு ஏழு பேருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்து நிவர்த்தி செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க சவுதி அரேபியால போதைப் பொருள் கடத்துறாங்க, போதைப் பொருள் கடத்திருக்காங்க. சவுதி அரேபியா நஜ்ரான் பகுதியை வந்து இந்த ஏழு பேர் வந்து போதைப் பொருள் கடத்தி கையங்களும் போலீஸ்ல மாட்டிருக்காங்க. சோமாலியா நாட்டை சேர்ந்த நாலு பேர், எத்தோப்பியா சேர்ந்த மூணு பேர், இந்த ஏழு பேர் வந்து நஜ்ரான் பகுதியில வந்து போதைப் பொருள் கடத்துறதுக்கான சம்பவத்துல ஈடுபட்டு அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணையில போலீஸ்ல மாட்டிருக்காங்க. அவங்களோட குற்றம் நிரூ நிரூபிக்கப்பட்ட உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி நேற்றைய தினம் அவங்க ஏழு பேர் தாயை கொன்ற சவுதி குடிமகன் சேர்த்து எட்டு பேருக்கு வந்து மரண தண்டனை நிவர்த்தி செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க சவுதி அரேபியால இருக்கீங்க அப்படின்னா போதைப் பொருள்ல கடுமையான சட்டங்கள் இங்க இருக்கு. அதனால நீங்க எந்த பொருள் கொண்டு வந்தாலுமே, மக்கள் யாராவது ஏர்போர்ட்ல இருந்து வரையில ஒரு ஒருத்தவங்க கொடுத்து விட்டாலுமே, ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே அது என்ன ஏதுன்னு ஓப்பன் பண்ணி செக் பண்ணிட்டு வர்றது சிறப்பு. கடந்த காலம் நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம், நண்பர் பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு மாத்திரையை கொண்டு வந்து அதனால கைது செய்யப்பட்டு ஒரு வருஷமா இருந்து நாலரை மாசம் சிறை தண்டனை அனுபவிச்சதெல்லாம் இருக்கு சவுதி அரேபியால. அதனால பாதுகாப்பா இருந்துக்குங்க. மேலும் சவுதி அரேபியா பத்தி இன்னொரு வீடியோல சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.